வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 5ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினம் தேசியத்திற்காக கொண்டாடப்பட்டதா அல்லது விடுதலை புலிகள் தமிழ் புலம்பெயர் அமைப்புகளுக்காக கொண்டாடப்பட்டதா? சுதந்திர தின நிகழ்வில் யுத்தத்தை வெற்றி கொண்ட இராணுவத்தினர் பெருமைப்படுத்தப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையை ஆக்கிரமிப்பதற்கு வரலாற்று காலங்களில் மேற்கொண்ட ஆக்கிரமிப்புகளை சிங்கள மன்னர்களும் தலைவர்களும் தோற்கடித்து நாட்டை பாதுகாத்தார்கள். 1948ஆம் ஆண்டு காலனித்துவ ஆட்சியிலிருந்து நாடு முழுமையாக சுதந்திரமடைந்தது. நாட்டின் ஒற்றையாட்சிக்கு எதிராகவே விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுதமேந்தி போராடினார்கள். 30 ஆண்டுகால போராட்டத்தின் பின்னர் 29,000 இராணுவத்தினர் தமது உயிரை தியாகம் செய்து நாட்டை பாதுகாத்தனர். 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டு நாடு இரண்டாவது தடவையாக சுதந்திரம் அடைந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இராணுவத்தினருக்கும் தேசியத்திற்கும் முன்னுரிமை வழங்கி நாட்டை ஆட்சி செய்தார். ஆனாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்காகவே செயல்படுகிறார். 78வது சுதந்திர தினம் தேசியத்திற்காக கொண்டாடப்பட்டதா அல்லது புலம்பெயர் விடுதலை புலிகள் அமைப்புகளுக்காக கொண்டாடப்பட்டதா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த போது பயன்படுத்தப்பட்ட பீரங்கிகள் மற்றும் போர் வாகனங்கள் சுதந்திர தினத்தில் காட்சிப்படுத்தப்படவில்லை. அதேபோல யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினர் பெருமைப்படுத்தப்படவில்லை. அரசாங்கம் இராணுவத்திற்கு எதிராகவே செயல்படுகிறது. இதற்கு பெரும்பான்மையின மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர. ஐக்கிய தேசிய கட்சியை ஸ்மார்ட் பொலிட்டீஷியன் அரசியலை முன்னெடுக்கக்கூடிய புதிய தலைமுறையினரிடம் கையளிக்க தயாராகி வருவதாக அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஸ்மார்ட் UNP வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்நாட்டு போர் நிறைவடைந்த பின்னர் பிறந்த சென்பெற்றா தலைமுறை இளைஞர்களிடம் கட்சியினதும் தேசத்தினதும் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டிய காலம் கனிந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்தோடு எனக்கு இப்போது 70 வயதிற்கு மேலாகிறது. இங்குள்ளவர்களில் பலருக்கு 70, 60 மற்றும் 50 வயதிற்கு மேல் ஆகிறது. இனிவரும் காலம் இளைஞர்களுக்கானது என அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் பிரதமர் DS Senanayake baby boomers தலைமுறைக்காக நாட்டை தயார் செய்தார். JR Jayewardene millennial தலைமுறையை உருவாக்கினார். அதேபோல் தான் இந்த புதிய தலைமுறையிடம் அதிகாரத்தை வழங்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்பின் புதிய உலக ஒழுங்கு, சீனா மற்றும் இந்தியாவின் எழுச்சி போன்ற சர்வதேச சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் ஸ்மார்ட் அரசியல் மற்றும் விர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற தொழில்நுட்பங்களை அரசியல் களத்தில் பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கட்சியின் புதிய கட்டமைப்புகள் டிஜிட்டல் நிர்வாகி மற்றும் டிஜிட்டல் அமைப்பாளர்கள் போன்ற பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஸ்டார்லிங்க் தொழில்நுட்பத்தின் ஊடாக அதிவேக இணைய வசதிகள் மற்றும் டிஜிட்டல் உறுப்பினர் அட்டைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் குறைந்த எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்தினால் மலையக மாணவர்களின் இலவச கல்வி உரிமை பாதிக்கப்படலாம் என இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நுவரேலியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அந்த சங்கத்தின் நுவரேலியா மாவட்ட செயலாளர் வேலு இந்திரசெல்வன் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். 50க்கும் குறைவான மாணவர்களை கொன்ற சுமார் 1500 பாடசாலைகளை மூடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கை 3000 வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தற்போது மாணவர்கள் 3 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் கல்வி கற்கும் வகையில் பாடசாலைகள் அமைந்துள்ளன. எனினும் புதிய சுற்று நிறுவனத்தினூடாக இந்த தூரத்தை 5 கிலோமீட்டர் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு திட்டமிட்ட செயல் என சுட்டிக்காட்டிய அவர், முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாத நிலையில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் மலையக மாணவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என வேதனை வெளியிட்டுள்ளார். மலையக மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு கல்வி மட்டுமே ஒரே வழி என்பதை கருத்தில் கொண்டு இந்த விவகாரத்தில் அரசாங்கம் மீளாய்வு செய்ய வேண்டும் எனவும் அவர் இதன் போது வலியுறுத்தினார். இதேவேளை அரசாங்கம் சமத்துவமான கல்வி என்று கூறினாலும் இதுவரை சமத்துவமான பாடசாலைகள் உருவாக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் 78வது சுதந்திர தினமான நேற்றைய தினம் தாயகத்தில் கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் தமிழ் மக்களால் கரிநாள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. கிளிநொச்சி நகரில் திரண்ட மாணவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து முன்னெடுத்த குறித்த பேரெழுச்சி போராட்டத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்திற்கு அனுப்பப்படவுள்ள விசேட மனு ஒன்றும் வாசிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் மரபுவழி தாயகம், தேசியம் மற்றும் தன்னாட்சி உரிமையை வலியுறுத்தி ஐநா செயலாளர் நாயகம், உறுப்பு நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் மனித உரிமைகளின் ஆணையாளர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ள இந்த மனுவில் பல்வேறு முக்கியமான விடயங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இதன்படி ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்படும் வரை வடக்கு கிழக்கு தாயகத்தில் அன்றாட விவகாரங்களை நிர்வகிக்க சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இடைக்கால நிர்வாக பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழர் தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமை ஆகியவற்றின் அடிப்படையில் எட்டப்படும் எந்த ஒரு அரசியல் தீர்வும் சர்வதேசத்தால் கண்காணிக்கப்படும் பொது வாக்கெடுப்பு மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முள்ளிவாய்க்கால் சம்பவம் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்திற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அல்லது சர்வதேச நீதிமன்றம் ஊடாக பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் குறித்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட ஒடுக்குமுறைகளை நிறுத்த மனுவில் 10 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் ஆகியவற்றை நீக்க வேண்டும். தொல்பொருள் வனவள திணைக்களம் மற்றும் மகாவலி அபிவிருத்தி என்ற போர்வையில் முன்னெடுக்கப்படும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் மற்றும் பௌத்தமயமாக்கல் செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் நிபந்தனைகளின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழர் தாயக பகுதியில் ஆக்கிரமித்து நிற்கும் இராணுவம் வெளியேற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடனும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்கள், மாணவர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீதான கைதுகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். தமிழ் மக்களின் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு ஏற்படுத்தப்படும் தடைகள் நீக்கப்பட வேண்டும். தாயகத்தின் இயற்கை வளங்கள் சூறையாடப்படுவது தடுக்கப்பட வேண்டும். சர்வதேச மேற்பார்வையில் மனித புதைகுழிகள் அகழப்பட்டு நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 1933ஆம் ஆண்டு கோல்புருக் ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கு முன்னதாக தமிழர்களும் சிங்களவர்களும் தனித்தனி ராச்சியங்களாகவே நிர்வகிக்கப்பட்டன என்ற வரலாற்று உண்மையை சிங்கள தேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகின்றேன் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில், ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக செயல்படும் ஊடகவியலாளர்கள் மீது ஸ்ரீரங்கம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி நடத்திய தாக்குதல் கடும் கண்டனத்துக்குரியது. குவாரி தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற தனியார் செய்தி தொலைக்காட்சி ஊடகவியலாளர் மீது ஸ்ரீரங்கம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி கொடூரமாக தாக்குதல் நடத்திய காணொலி அண்மையில் வெளியானது. அதற்கு பிறகு அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் நிலையில்தான் முதல்வர் இருக்கிறார் என்பது வெட்கக்கேடானது. பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி பொதுவழியில் இவ்வளவு மோசமாக செயல்படுவது தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது என்பதற்கு இன்னும் ஒரு சான்றாகும். ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகின்றேன். தமிழ்நாடே பாதுகாப்பின்றி பதைபதைத்து இருக்கையில் தூக்கத்தில் இருக்கும் முதல்வரால் மக்கள் துயரத்தில் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஆட்சியை மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தூக்கி எறிவது உறுதி, உறுதி, உறுதி என தெரிவித்துள்ளார். முதியோர் ஓய்வூதியம் 2000 உயர்த்தப்படும். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆண்டிற்கு 3 சிலிண்டர் விலையில்லாமல் வழங்கப்படும் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டார். அப்போது அவர் பேசுகையில், சமூக ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும். மேலும் முதியோர், விதவை பெண்கள், முதிர் கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் 1200 ரூபாவிலிருந்து 2000 உயர்த்தி வழங்கப்படும் என்றார். இரண்டாவது வாக்குறுதியாக மாணவர்கள், பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகளில் பெற்ற கல்வி கடன்களை தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் எனவும், மூன்றாவது வாக்குறுதியாக வாழ்வாதார உதவியாக அரசே குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆண்டிற்கு 3 கேஸ் சிலிண்டர்கள் விலையில்லாமல் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மக்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் பங்கேற்றார். முன்னாள் இராணுவ தளபதி எம் நரவன எழுதியுள்ள வெளியிடப்படாத புத்தகத்தின் பகுதிகளை குறிப்பிட்டு மக்களவையில் பேசுவதற்கு ராகுல் காந்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனை கண்டித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்ட நிலையில் மாணிக்கம் தாக்கூர், சு வெங்கடேசன் உட்பட 8 பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் மகர் திவார் நுழைவாயிலில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த ராகுல் காந்தியும் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். அப்போது காங்கிரசிலிருந்து பாஜகவிற்கு சென்ற எம்பியும் மத்திய ரயில்வே இணை அமைச்சருமான ரவ்னீத் சிங் பிட்டு அங்கு வந்தார். அவரை பார்த்து துரோகி நண்பா என்று ராகுல் காந்தி அழைத்தார். அதற்கு ராகுல் காந்தியை பார்த்து நீங்கள் தேசத்திற்கு எதிரி என்று ரவ்னீத் சிங் பதிலளித்தார். இதனால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.